அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். நம்ம சப்ஸ்கிரைபர்ல ஒரு ஆளு 7 வானங்கள் 7 பூமிகளை பற்றி ஒரு பதிவு போடுங்க அப்படின்னு சொன்னான். காரணம், நாம இருக்கிற இந்த வானத்தையும் பூமியையும் நம்மால் புரிந்து கொள்ள முடிந்தாலும் குர்ஆனில் தெளிவாக அல்லாஹ் 7 வானங்கள் இருப்பதாக சொல்றான். அதில் ஒரு வானம் தான் நாம் பார்க்கிற இந்த வானம். அப்ப மிச்சம் இருக்கக்கூடிய 6 வானங்கள் எப்படி இருக்கும், அதனுடைய உண்மை நிலவரம், ரியாலிட்டி என்ன என்ற பல கேள்விகள் நம்மிலே எழலாம். சரி, வானங்களை மட்டும்தான் இப்படி சொல்றானா என்றால் கிடையாது. மாறாக பூமியும் 7 பூமிகள் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்றான். ஆனா வானங்கள் 7 இருக்கிறது என்பதை சபாசமாவாத், 7 வானங்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்தி தெளிவாகவே அல்லாஹ் 7 இடங்களில் சொல்றான். ஆனால் பூமி 7 இருக்கிறது என்பதை பல இடங்களில் தெளிவாக சொல்லாவிட்டாலும் ஒரே ஒரு இடத்தில் மாத்திரம் சூசகமாக அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் 7 பூமி இருக்கிறது என்பதற்கு ஆதாரமாக பல ஹதீசுகள் வந்திருக்கிறது. குர்ஆனில் சொல்லப்பட்ட 7 பூமிகளில் ஒன்றில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் மற்ற 6 பூமிகள் என்ன, அதனுடைய ரியாலிட்டி, உண்மை நிலவரம் என்ன, அதனுடைய தன்மைகள் என்ன, அதை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது, அதற்கும் இன்றைய அறிவியலுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்ற பல சுவாரஸ்யமான விஷயத்தை தாங்க இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். எனவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பொழுதுதான் நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு முழுமையாக புரியும். அதற்கு முன்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வது மட்டுமின்றி பெல் ஐக்கானையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 7 வானங்கள் இருப்பதற்குண்டான குர்ஆனிய சான்றுகள். அல்லாஹ் சூரத்துல் பக்ராவிலே சொல்கிறார், ஃபஸவ்வாஹுன்ன சபஅ சமாவாத் வஹுவ பிகுல்லி ஷைஇன் அலீம். வானத்தை ஏழாக ஆக்கினார். மேலும் சூரத்துல் இஸ்ராவிலே அல்லாஹ் சொல்கிறான், துஸப்பிஹு லஹு ஸமாவாத்து ஸபஉ வல் அர்து வமன் ஃபீஹின். 7 வானங்களும் பூமியும் அவைகளில் இருக்கக்கூடிய அனைத்தும் அவனை தஸ்பீஹ் செய்கிறது. இந்த 2 ஆயத்துகள் போக இன்னும் 5 ஆயத்துகளில் 7 வானங்கள் இருக்கிறது என்று சொல்கிறான். மொத்தம் 7 இடங்களில் அல்லாஹ் சொல்கிறார். ஹதீஸ் ஷரீஃபில் 7 வானங்கள் இருப்பதை பற்றி தெளிவாகவே மிஅராஜுடைய ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜ் பயணத்தின் போது 7 வானங்களை கடந்து சென்றதையும் அப்பொழுது ஒவ்வொரு வானத்தில் நடந்த சம்பவங்கள் பற்றியும் தெளிவாகவே புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருப்பதன் மூலம் சுலபமாகவே ஓரளவாவது 7 வானங்களை புரிந்து கொள்ள முடிகிறது. 7 வானங்கள் ஒவ்வொன்றும் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி ஒரு ஹதீஸில் வந்துள்ளது. அவ்வளுஹா மௌஜுன் மக்ஃபூஃபுன், முதல் வானம் பூட்டப்பட்ட அலையாக இருக்கும். வசானியத்து சஃரத்துன், இரண்டாவது வானம் பாறையால் ஆனதாகும். வசாலிசத்து ஹதீதுன், மூன்றாவது வானம் இரும்பால் ஆனதாகும். வராபிஅத்து நுஹாசுன், நான்காவது வானம் காப்பர் என்று சொல்லப்படக்கூடிய செம்பால் ஆனதாகும். வல் ஹாமிசத்து ஃபித்வத்துன், ஐந்தாவது வானம் வெள்ளியால் ஆனதாகும்.
தஹபுன், ஆறாவது வானம் தங்கத்தால், கோல்டு, தங்கத்தால் ஆனதாகும். வசாபிஅத்து யாக்கூத்தத்துன், ஏழாவது வானம் ரத்தினத்தால் ஆனதாகும் என்பதாக சொல்லப்படும். மற்றொரு அறிவிப்பில் இரண்டாவது வானம் பச்சை மரகதத்தாலும், மூன்றாவது வானம் இரும்பாலும், நான்காவது வானம் செம்பாலும், ஐந்தாவது வானம் வெள்ளியாலும், ஆறாவது வானம் தங்கத்தாலும், ஏழாவது வானம் ரத்தினத்தாலும் ஆனது என்பதாக வந்தது. வானத்தை பார்த்தாச்சு, சரி வாங்க பூமிக்கு வரும். ஏழு வானங்கள் இருப்பதைப் போல ஏழு பூமிகள் இருக்கிறது என்று அல்லாஹ் குர்ஆனில் தெளிவாக சொல்கிறானா என்று கேட்டால் அவ்வாறு கிடையாது. மாறாக அல்லாஹ் ஒரே ஒரு இடத்தில் மட்டும், அதுவும் சூசகமாக சூரத்து தலாக்கினுடைய இறுதி ஆயத்தில் சொல்கிறார். قال الله تعالى: الله الذي خلق سبع سماوات ومن الأرض مثلهن يتنزل الأمر بينهن لتعلموا أن الله على كل شيء قدير وأن الله قد أحاط بكل شيء علما. இந்த ஆயத்தில் ஏழு என்ற அர்த்தத்தை உடைய சபா என்ற வார்த்தை வானங்களை குறித்தாலும் மிஸ்லஹுன்ன என்ற வார்த்தை பூமியை குறிக்கிறது. அரபியில் மிஸ்ல் என்ற வார்த்தையை அதை போல, இதை போல என்று ஒரு பொருளை மற்றொன்றிற்கு ஒப்பிட பயன்படுத்தும் வார்த்தையாகும். அல்லாஹ் இந்த இடத்தில் பூமி அந்த ஏழு வானங்களை போன்றது என்பதாக குறிப்பிடுகின்றார். இதிலிருந்து விளக்க வருவது என்னன்னா, பூமியும் ஏழு வானங்களைப் போல ஏழு எண்ணிக்கைகளை உடையது என்று விளங்குகிறது. இதில் சில இமாம்கள் கருத்து வேறுபாடுகள் கொண்டுள்ளார்கள். பூமி வானத்தை போல என்றால் அததில் எண்ணிக்கையில் அல்ல, மாறாக ஹல்கில் படைப்பிலேயாகும் என்று சொல்கிறார்கள். இப்படி அவர்கள் சொல்வதன் மூலமாக ஏழு பூமிகள் இருப்பதற்கு இந்த ஆயத்து சரியான ஆதாரமாக இல்லை என்று சொல்கிறார்கள். என்றாலும் முதலாவது சொன்ன கருத்து தான் வலுவானது. காரணம், அதற்கு ஹதீஸில் சில ஆதாரங்கள் இருக்கின்றன. புகாரி முஸ்லிம் ஷரீஃபில், அதாவது சஹீஹைனில் தெளிவாகவே ஏழு பூமி இருப்பதை உறுதி செய்யும் விதமாக ஒரு ஹதீஸ் வந்திருக்கிறது. அன் சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் மன் இக்ததஅ ஷிப்ரம் மினல் அர்தி ஸுல்மன் தப்பகஹு அல்லாஹு யௌமல் கியாமத்தி மின் சப்இ அர்தி. எவர் பூமியில் அநியாயமாக ஒரு ஜான் அளவு இடத்தை எடுத்துக்கொள்வாரோ மறுமையில் அல்லாஹ் அவருக்கு தண்டனையாக ஏழு பூமியை அணிகலனாக அணிவித்து தண்டிப்பான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிச்சயமாக சொன்னார்கள் என்பதாக சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். எனவே இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு ஏழு வானங்கள் இருப்பதை போல் ஏழு பூமிகளும் இருக்கிறது என்பது விளங்குகிறது. ஏழு பூமிகள் இருப்பது நிரூபணமாகிவிட்டாலும் அது எவ்வாறு இருக்கிறது என்பதில் கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. சிலர் ஒன்றன் பின் ஒன்றாக அடுக்குகளாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஏழு வானங்கள் அடுக்குகளாக இருக்கிறது என்பதற்கு மேலே சொன்ன ஆயத்தும் மிஅராஜுடைய ஹதீஸ் ஆதாரமாக இருப்பதை போல் பூமி அடுக்குகளாக ஒன்றன் பின் ஒன்றாக இருப்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லாததால் சிலர் பூமி ஏழு கிடையாது, மாறாக ஒரே ஒரு பூமிதான், அந்த ஒரு பூமிக்குள் ஏழு அடுக்குகள் இருக்கிறது என்று கூறுகிறார்கள். வீடியோவில் காட்டப்படக்கூடிய புகைப்படத்தில் அந்த ஏழு அடுக்குகள் இருப்பதை காணலாம். ஆனால் முதல் கருத்தாகிய தனித்தனி ஏழு பூமிகள் என்பதுதான் ஜும்ஹூருல் உலமா என்று சொல்லப்படக்கூடிய அதிகபட்ச இமாம்களின் கருத்தாகும்.
இமாம் லஹாக் போன்றவர்கள் மட்டும் இரண்டாவது கருத்தாகிய ஒரே பூமி 7 பிரிவுகளாக இருக்கிறது என்ற கருத்தை சொல்கிறார்கள். பிரபலமான முஃபஸ்ஸிர் குர்ஆனின் விரிவுரையாளர் இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் முதல் கருத்து தான் மிகவும் சிஹத்தானது, சரியான ஒன்று என்றும் அதற்கு காரணம் பல ஹதீஸ்கள் ஆதாரமாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதற்கு இரு ஹதீஸ்களை மேற்கோள் காட்டுகிறார்கள். ஒன்று நாம் மேலே சொன்ன அந்த ஹதீஸ், மற்றொன்று இந்த ஹதீஸ் ஆகும். இது நீண்ட ஹதீஸ். இதில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்கிற பொழுது ஒரு இடத்தில் 7 பூமிகள் மற்றும் அவைகள் எதை குறைவாக ஆக்கியதோ அதன் ரப்பே என்று துஆ செய்தார்கள். இதன் மூலம் 7 பூமிகள் என்பது தனித்தனியான பூமியாகும் என்பது விளங்குகிறது. சரி, 7 பூமிகளின் தன்மை ஹக்கீகத்து என்னவாக இருக்கும் என்பதை பார்ப்போம். இதற்கு பின் வீடியோ சுவாரஸ்யமாக இருக்க போதுங்க, கொஞ்சம் கவனத்தோடு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. The reality of seven earth, 7 பூமிகளினுடைய உண்மை நிலவரம். முதலாவது பூமி எப்படிப்பட்டது, அது என்ன என்பதை நம்மால் ஈஸியாக சொல்லிடலாங்க. ஏன்னா அந்த பூமியில தான் நம்ம வாழ்றோம். ஆனா மற்ற 6 பூமிகள் என்ன என்பதை பற்றி ஆய்வு செய்கிற பொழுது ஹிஜ்ரி 3ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த பிரபலியமான முஃபஸ்ஸிர் குர்ஆன் விரிவுரையாளர் Abu Jafar Muhammad ibn Jarir at-Tabari ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒ மினல் அர்தி மிஸ்லஹுன்ன என்ற 7 பூமிகள் இருப்பதற்கு குர்ஆனிய சான்றாக நாம் மேலே சொன்னோம் அல்லவா, தலாக் சூராவினுடைய இறுதி ஆயத், அந்த ஆயத்திற்கு தஃப்சீர் செய்கிற பொழுது தன் கிதாபில் ஒரு ஹதீஸை குறிப்பிடுகிறார். அது என்னன்னா, வரவா அபு துஹா அன்ஹு கால் في كل أرض نبي كنبيكم وآدم كآدم ونوح كنوح وإبراهيم كإبراهيم وعيسى كعيسى ونحو ما على الأرض من الخلق. أخرجه ابن جرير في تفسيره والحاكم في المستدرك. இந்த ஹதீஸ் முஸ்ததரக்குல் ஹாக்கிமிலேயும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மற்றொரு ஹதீஸையும் கொண்டு வருகிறார்கள். ஹத்தஸனா பிஷ்ர் قال حدثنا يزيد قال حدثنا سعيد عن قتادة قوله الله الذي خلق سبع سماوات ومن الأرض مثلهم خلق سبع سماوات وسبع أرضين في كل سماء من سمائه وأرض من أرضه خلق من خلقه وأمر من أمره وقضاء من قضائه. أخرج ابن جرير الطبري. இந்த இரு ஹதீஸின் சுருக்கம் என்னன்னா, 7 பூமிகளில் ஒவ்வொரு பூமியிலேயும் உங்களுக்கு அனுப்பப்பட்ட நபியைப் போல் ஒரு நபி இருப்பார். அதாவது இந்த உலகில் வாழ்ந்த நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போல் அங்கு ஒரு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருப்பார். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போல் அங்கு ஒரு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இருப்பார். இங்கு வாழ்ந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போல் அங்கு ஒரு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போல் அங்கு ஒரு ஈசா அலைஹிஸ்ஸலாம். வெறும் நபி மட்டுமல்ல, இந்த பூமியில் இருக்கக்கூடிய அனைத்தையும் போல் ஒவ்வொரு பூமியிலேயும் இருப்பார்கள். அப்படின்னா என் பெயர் இத்ரீஸ் என்றால் என்னை போல் ஒவ்வொரு பூமியிலேயும் ஒவ்வொரு இத்ரீஸ் இருப்பார். இரண்டாவது ஹதீஸில் அவர்களுக்கென்ற தனித்தனி விதிகள் இருக்கிறது என்று வந்துள்ளது. சரி வாங்க, இன்றைய அறிவியல் என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். இன்றைய அறிவியல் விஞ்ஞானிகளால் நம்பப்படுகிற ஒரு தேரிதான் பேரலல் யூனிவர்ஸ். இதற்கு பல பெயர்கள் இருக்கிறது. பேரலல் யூனிவர்ஸ் என்றும் சொல்வார்கள், மல்டிவர்ஸ் என்றும் சொல்வார்கள், அல்டர்னேட்டிவ் யூனிவர்ஸ் என்றும் சொல்வார்கள், ஆன்டி யூனிவர்ஸ் என்றும் சொல்வார்கள். அப்படி என்றால் நாம் வாழ்கின்ற இந்த அண்டத்தை போல் மற்றொரு அண்டம் இருக்கிறது. நாமாவது பூமி இருக்கிறது என்றுதான் சொல்கிறோம். ஆனால் அவர்கள் இந்த அண்டத்தை போல் இன்னொரு அண்டம் இருக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த அண்டத்திற்குள் இந்த அண்டத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய சோலார் சிஸ்டத்தை போல, சூரிய குடும்பத்தை போல அங்கு ஒரு சூரிய குடும்பம் இருக்கிறது. அந்த சூரிய குடும்பத்தில் பூமி இருப்பதை போல் அங்கு ஒரு பூமி இருக்கிறது. அந்த பூமியில் நம்முடைய பூமியில் வாழக்கூடிய மனிதர்களை போன்ற ஜெராக்ஸ் நகல் அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று அறிவியல் விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஒரு விஷயத்தை மட்டும் வித்தியாசப்படுத்துகிறார்கள். அதாவது இரண்டும் ஒன்றாக இருப்பதன் மூலமாக இரண்டின் ரியாலிட்டி, இயற்கை விதிகள் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பது அவசியம் இல்லை. மாறாக ரியாலிட்டி சேஞ்சாக மாறி இருக்கலாம் என்று சொல்கிறார்கள். உதாரணமாக இந்த அண்டத்தில் இருக்கக்கூடிய உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் நடக்குகிறார்கள் என்று சொன்னால் அந்த உலகத்தில் மனிதர்கள் பறக்கலாம். இந்த உலகத்தில் வானம் ஊதா நிறத்தில் இருக்கிறது என்றால் அந்த உலகத்தில் வானம் செந்நிறத்தில் இருக்கலாம். இந்த உலகத்தில் மரம் செடி கொடிகள் பச்சை நிறத்தில் இருக்கிறது என்றால் அந்த உலகத்தில் ரொம்ப டார்க்கான பச்சையிலேயோ அல்லது வேற கலரிலேயோ இருக்கலாம். காரணம், இங்குள்ள ஈர்ப்பு விதியும் அங்குள்ள ஈர்ப்பு விதியும் வெவ்வேறான ஈர்ப்பு விதியாக இருக்கலாம். இங்குள்ள இயற்பியலும் பிசிக்ஸும் அங்குள்ள பிசிக்ஸ் இயற்பியலும் வெவ்வேறாக இருக்கலாம் என்று அறிவியல் விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். அவர்கள் ஒரே ஒரு யூனிவர்ஸ் மட்டும்தான் இப்படி இருக்கிறது என்று சொல்லவில்லை. மாறாக இதை போல் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான யூனிவர்ஸுகள் இருக்கலாம். எனவேதான் அவர்கள் மல்டிவர்ஸ் என்று சொல்கிறார்கள். இதற்கு ஆதாரம் இருக்கிறதா என்றால் இது வெறும் ஒரு தியரி மட்டும்தான். இது இருக்கிறது என்று சொல்வதற்கு எவ்வித ஆதாரமும் இல்லை என்றாலும் இது இல்லை என்று சொல்வதற்கும் எவ்வித ஆதாரமும் இல்லை. ஆனால் பல விஞ்ஞானிகளால் இது நம்பப்படுகிறது மட்டுமின்றி இன்று வரை ஆராய்ச்சியும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சொல்வது என்னவென்றால், பெருவெடிப்பின் பொழுது நம்முடைய இந்த பிரபஞ்சம் உண்டானதைப் போல் பல பிரபஞ்சங்கள் உண்டாகியிருக்கலாம். ஆனால் நம்முடைய பிரபஞ்சத்தை போல் அது இருந்தாலும் நம்மை போன்றவர்கள் அங்கு வாழ்ந்தாலும் அதன் ரியாலிட்டி ஒன்றாக இருக்க வேண்டும் என்பது அவசியமில்லை. அதன் இயற்கை விதிகள் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பது அவசியமில்லை. மாறாக அதன் இயற்கை விதி நம் பிரபஞ்சத்திற்கு முற்றிலும் மாறுபட்டதாக இருக்கலாம். இதை பற்றி மேலுள்ள ஹதீஸிலும் நாம் பார்த்தோம். அதாவது கதாவும் மின் கதாஇஹி வாம்புரும் மின் அம்ரிஹி, அவர்களுக்கென்ற தனித்தனி சட்டங்களும் அவர்களுக்கென்ற தனித்தனி கலாக்களும் இருக்கிறது என்று ஹதீஸ் ஷரீஃபிலே வந்திருந்தது. இதன் மூலம் விளக்க வருவது, ஹதீஸின் மூலம் எதை நாம் தரிப்படுத்தினோமோ அதை இன்றைய விஞ்ஞானம் பேரலல் யூனிவர்ஸ், மல்டிவர்ஸ் என்ற கான்செப்டில் சொல்கிறது. ஆனால் அதன் ரியாலிட்டி என்ன என்பது விஞ்ஞானிகளுக்கு தெரியாது. காரணம், யாரும் அங்கு சென்று பார்த்ததில்லை. மாறாக இது பல விஞ்ஞானிகளால் நம்பப்படுகிற ஒரு தேரி மட்டும்தான். ஆனால் இதை பற்றி ரயீசுல் முஃபஸ்ஸிரீன் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நன்கு விளங்கியிருந்தார்கள். காரணம், மேலே நாம் சொன்ன ஆயத்தின் விளக்கத்தில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய சொல்லை எல்லா முஃபஸ்ஸிரீன்களும் பதிவு செய்திருக்கிறார்கள். அது என்னவென்றால், கவுலு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா லம்மா சுஇல அன் ஹாதிஹில் ஆயத்தி வகால லவ் ஃபஸ்ஸர்துஹா லகதஉ ஹுல்குமி வரஜமூனி. இந்த ஆயத்தை பற்றி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்கப்பட்ட பொழுது அவர்கள், நான் அதற்கு விளக்கம் கொடுத்தால் என் கழுத்து வெட்டப்பட்டுவிடும், அதை மக்கள் வெட்டி விடுவார்கள், மேலும் மக்கள் என்னை கல்லறிந்தே கொண்டு விடுவார்கள் என்று சொன்னார். எனவே இதை போல் பல சுவாரஸ்யமான வீடியோக்களை காண என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வது மட்டுமின்றி பெல் ஐகானையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.